ஹலோ எவ்ரி ஒன், இன்று ஒரு ஆரோக்கிய குறிப்பு நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி ஒரு வெள்ளை பலகை இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த பலகை முழுவதும் வெள்ளையாக இருக்கும். ஆனால் ஒரு சின்ன கரும்புள்ளி இருக்கும். ஆனால் பெரும்பாலானவங்க என்ன சொல்லுவாங்க, ஐயோ இந்த வெள்ளை பலகையில் கரும்புள்ளி இருக்கே. இதை ஏன் சொல்கிறேன்னா, ஒரு அழகான வசீகரமான முகம் இருக்குது அப்படின்னா அதில் வந்து இந்த சின்ன சின்ன கரும்புள்ளிகள் இருந்துச்சுன்னா ஸோ அது வந்து கொஞ்சம் சில பேருக்கு உறுத்தும், அவங்க கான்ஃபிடன்ஸ் லெவலை குறைக்கும் மற்றவங்க சொல்லும் பொழுது. ஸோ நீங்கள் கவலையப்பட வேணாம். அதுக்கு எளிய முறையில் சில வழிகள் இருக்குது. அந்த கரும்புள்ளி எப்படி நீக்கிறது அப்படின்னா ஒன்றும் இல்லை, இந்த ஆயுர்வேதா, சித்தா, யுனானி அந்த போன்ற மாட்டு மருந்து கடையில் போனால் ஏலாதி தைலம்னு ஒன்று இருக்கும். ஸோ அதை வாங்கிக்கோங்க. அந்த ஏலாதி தைலத்தை வந்து நீங்கள் என்னென்னா எந்தெந்த இடத்துல கரும்புள்ளி இருக்கோ அந்த கரும்புள்ளி இருக்கிற இடத்துல வந்து நீங்கள் தடவி ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் என்ன வேறு ஏதாவது குளியல் பொடி, சேக்கா அந்த மாதிரி போட்டு குளிச்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக சரியாயிடும் இது. ஸோ உறுதி. அப்படி இல்லைன்னா குங்குமாதி தைலம்னு கிடைக்கும், சரிங்களா? ஏலாதி தைலம் இல்லை அப்படின்னா குங்குமாதி தைலத்தை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், இரவில் வந்து அப்படி மெல்லிய பூச்சா பூசிட்டு காலையில் எழுந்த உடனே நீங்கள் குளித்து வந்தாலும் ஸோ நல்ல பலன் கிடைக்கும், நல்ல தீர்வு கிடைக்கும். நிறைய என் உறவினர்கள்லாம் நான் பார்த்துருக்கேன், கவனிச்சிருக்கேன். அவங்க இந்த மாதிரி கரும் கரும்புள்ளி, பரு இதெல்லாம் வரும்போது அந்த இடத்துல நகத்தை வச்சு கிள்ளுவாங்க. தயவுசெய்து கிள்ளாதீங்க, அது மேலும் மேலும் உங்களுக்கு உபாதைகளை கொடுக்கும். ஸோ இதெல்லாம் எனக்கு வேண்டாம், நாட்டு மருந்து சித்த மருந்துலாம் நான் வீட்லேயே எளிய முறையில் செய்யலான்னா இருக்குது. அதுக்கும் ஜாதிக்காய் இருக்கு இல்லையா, நீங்கள் வாங்கி தான் ஆகணும். அது ஜாதிக்காய் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அந்த ஜாதிக்காயை வாங்கி உங்களுக்கு எவ்வளோ தேவையான எத்தனை புள்ளி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தேவையான அளவு எடுத்து தேங்காய் பாலோட, தேங்காய் பால் இருக்குல்ல, அதோட அரைச்சி நீங்கள் எந்தெந்த இடத்துல இருக்குதோ அது தொடர்ந்து சில நாட்கள் வந்து இதை தடவி வந்தீங்கன்னா அந்த கரும்புள்ளி இதெல்லாம் காணாமல் போயிடும். So thank you everyone, thank you so much.